ஆ அப்படியா? எந்த ப்ராப்ளமும் இல்லாம புது யூனிட்டை ஸ்டார்ட் பண்ணியாச்சுல்ல? அர்ஜுனை பத்தி பேசினாங்களா? ஆமா, அவர் தான் இதெல்லாம் நடக்க காரணமே. சரி, நீ நான் வீட்டுக்கு வந்து பேசுறேன்.
எக்ஸாம் முடிஞ்சோன்னு எங்கடி மொபைல் எடுத்துட்டு போனேன்?
நான் சொல்லியிருந்தேன்ல, எங்க கம்பெனில புது யூனிட் ஸ்டார்ட் பண்றாங்கன்னு, அதை பத்தி தான் கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
ம் ஆமா, அர்ஜுன் கூட அதுக்காக தானே சர்டிஃபிகேட் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ம், அங்க என் அம்மா கூட அர்ஜுனை பத்தி தான் ரொம்ப பாராட்டி பேசிட்டு இருந்தாங்களாம். வசு அண்ணி சொன்னாங்க, இந்த புது யூனிட் ஆரம்பிக்கவே அவர் தான் காரணம் தெரியுமா? அவரால் தான் எங்களுக்கு பழைய கான்ட்ராக்டும் திரும்ப கிடைச்சது. எங்க அண்ணன் கூட டெய்லியும் அவரை புகழ்ந்து பேசுவாரு. ஆனா என்ன, எனக்கு தான் ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட்.
என்ன?
நானும் கம்பெனிக்கு போயிருந்தா அர்ஜுனை பாராட்டினதை என் கண்ணால பார்த்துருப்பேன்ல. இந்த எக்ஸாம்லாம் இருந்ததால என்னால போக முடியல.
அப்போ உங்க வீட்ல அவர் ஹீரோவா தான் இருக்காரா?
ஆமா, கம்பெனிக்காக அவர் எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்றாரு தெரியுமா? இந்த சர்டிபிகேட் கிடைக்கிறதுல கூட நிறைய ப்ராப்ளம் இருந்தது. ஆனா எங்க அண்ணன் அதை சரி பண்ணிட்டாரு. எங்க அம்மாவோட ட்ரீமே கம்பெனியை ரெண்டாயிரம் பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரி மாத்தணுங்கிறது தான். இப்ப அர்ஜுனால அதுக்கான ஸ்டார்டிங் பாயிண்ட் கிடைச்சிருச்சு. வீட்ல எல்லாருமே ஹாப்பி தெரியுமா?
அப்போ உங்க வீட்ல மட்டும் இல்ல, உனக்கும் அவர் ஹீரோவா தானே தெரியறாரு.
ம், ஆமா,
அப்போ அவர் போட்டியில வின் பண்ணிட்டாரா?
ஆ, பக்கத்துல வந்துட்டாருன்னு சொல்லலாம்.
அப்படின்னா வின் பண்ண போறாருன்னு தானே அர்த்தம். உன் மனசுல அர்ஜுன் தான் இருக்காருன்னு எங்களுக்கே கிளியரா தெரியுது. அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு ஆதிக்கு ஆறுதல் சொல்லிட்டு அர்ஜுனுக்கு குட் நியூஸ் சொல்லிடு.
ஹேய், வெயிட் பண்ண வரைக்கும் போதும்டி, சொல்லிருடி.
ம்
இங்க பாருடி, சொல்லாம போன லவ்வை விட சரியான நேரத்துல சொல்லாம போன லவ் தான் அதிகம். இப்பவே சொல்லிடு, அப்புறம் முன்னாடியே சொல்லிருக்கலான்னு ஃபீல் பண்ற இடத்துல வந்து நிக்காத.
ம் நீ சொல்றதும் சரிதான்.
ஏற்கனவே உன் வீட்டுல இருக்கிறவங்க அர்ஜுனை பாராட்டினாங்கன்னு சொன்னல, இப்ப நீயே கால் பண்ணி பாராட்டோட லவ்வையும் சேர்த்து சொல்லிடு. கால் பண்ணிடி, கால் பண்ணிடி.
ஏ இரு, அப்படி உடனே எல்லாம் சொல்ல முடியாது.
அப்ப ஜோசியர்கிட்ட போயிட்டு நல்ல நேரம் பார்க்கலாமா?
எப்ப சொல்லணும்னு எனக்கு தெரியும். முதல்ல இந்த எக்ஸாம்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் என் மனசுல யார் இருக்கான்னு சொல்றேன்.
அது அர்ஜுன் தானே?
அதான் எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்றேன்னு இல்ல.
என்னமாம் இது? சர்டிபிகேட் அவங்களால வாங்க முடியாது, நாம தான் வாங்கி தர போறோம்னு சொன்னீங்கல்ல. இப்ப பாருங்க, எப்படியோ ஏமாத்தி அவங்க சர்டிபிகேட்டையும் வாங்கி ஃபங்க்ஷனையும் நடத்திட்டாங்க.
கோவப்படாதடா.
மாம், கோதை ஆண்டி அந்த அர்ஜுனை பாராட்டுனதை பாத்தீங்கல்ல? அவங்க ஃபேமிலியில ஒருத்தங்கன்னு சொல்றாங்க, அதுக்கு என்ன அர்த்தம்?
அதை கேட்கும்போது அந்த அர்ஜுன் அங்கேயே அடிச்சு கொல்லாம் போல இருந்துச்சு மாம். அவன் வேற என்ன நக்கலா பார்த்துட்டு இருந்தான் மாம். அவன் கண்ணுல என்ன தெரிஞ்சது தெரியுமா? ஜெயிச்சிட்டேன் பாத்தியாடா, சேலஞ்ச் பண்ண மாதிரி ராகினிய லவ்வ சொல்ல வச்சு உனக்கு காட்டுறேன்னு அவன் பார்வையிலே சொல்லாம சொல்றான்.
ஆதி, நீ டென்ஷன் ஆகாத. அப்படியெல்லாம் எதுவுமே ஆகாது.
இல்ல மாம், எல்லா இடத்துலயும் நான் அவன் கிட்ட தோத்துக்கிட்டே இருக்கேன். பர்த்டேக்கு என்னை விட அவன் தான் அதிகமா இம்ப்ரெஸ் பண்ணான். இப்ப இங்கேயும் நல்ல பேர் வாங்கிட்டான். எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு மாம்.
டேய், நானே டிசப்பாயின்மெண்ட்ல இருக்கேன். தமிழ் இப்படி ஏமாத்தி சர்டிபிகேட் வாங்குவான்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்ல. அந்த ஆபீசரும் சரியான முட்டாளா இருக்கான்.
மாம், எனக்கு அப்படியே ஃப்ரஸ்ட்ரேட்டா இருக்கு மாம். அந்த அர்ஜுன் அவங்க கம்பெனில மந்த்லி சேலரி வாங்குற ஒரு சாதாரண ஸ்டாஃப். நம்ம ஸ்டேட்டஸ்க்கு அவன் கூட எல்லாம் போட்டி போடுறத நினைச்சாதான் எனக்கு அப்படியே ஆத்திரமா இருக்கு மாம்.
I can understand Aadhi. Middle கிளாஸ்ல இருந்து வந்த சரஸ்வதி எனக்கு எதிரா நிக்கும் போது எனக்கும் இப்படிதான் ஃபீல் ஆகும். இப்போ அர்ஜுன் ஒருத்தன் உன் லைஃப்ல வந்து நிக்கிறான். அவனை இப்படியே வளர விடக்கூடாது. இந்த சர்டிபிகேட் விஷயத்துல எப்படியாவது உனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துடலான்னு பார்த்தேன். ஜஸ்ட் மிஸ் ஆயி போச்சு.
மாம், அவன் சேலஞ்ச் பண்ண டைம் வேற முடிய போகுது மாம். ஏற்கனவே ராகினி இவனை பத்தி பெருமையா பேசிட்டு இருக்கா. அவனும் நிறைய ஸ்கோர் பண்ணிட்டே இருக்கான். எங்க அவன் சொன்ன மாதிரி ராகினி அவனை லவ் பண்ணிடுவாளான்னு பயமா இருக்கு மாம். நான் ரிஜெக்ட் பண்ண ஒருத்தி என்ன ரிஜெக்ட் பண்ணதையே தாங்கிக்க முடியல. இப்போ ஒரு சாதாரண எம்ப்ளாயி கிட்ட நான் தோத்து போயிட்டா அப்புறம் நான் உயிரோட இருக்கிறதே வேஸ்ட்.
ஆதி, எதுக்கு இப்படியெல்லாம் பேசுற? இமோஷன் ஆகாத. இமோஷன் ஆனா கோவம் மட்டும்தான் வரும். எது செஞ்சாலும் தப்பாதான் போய் முடியும். உனக்கு ராகினி மேல இப்பவும் லவ் இருக்குல்ல?
எனக்கு இருக்கு மாம். ஆனா அவ அர்ஜுனை லவ் பண்ணிடுவாளான்னு பயமா இருக்கு.
ஆதி, அந்த குடும்பத்தை பத்தி எனக்கு நல்லா தெரியும். ராகினி என்ன நினைக்கிறான்றது முக்கியம் இல்ல. கோதக்கிட்ட உனக்கு நல்ல பேர் இருந்தா போதும். அப்பா அம்மா பேச்ச ராகினி மீற மாட்டா. கோத மனசுல உன்னை பத்தி நல்ல அபிப்பிராயம் வர வைக்கணும். அது என்னோட பொறுப்பு, நான் பாத்துக்கிறேன். அடுத்து என்ன பண்றதுன்னு யோசிக்கிறேன்.
இல்ல மாம், வேண்டாம்.
வேண்டாமா?
ஆமா மாம், இனிமே நீங்க எதுவும் பண்ண வேண்டாம்.
ஏன் என்னால முடியாதுன்னு சந்தேகப்படுறியா? இந்த சர்டிபிகேட் விஷயம் என்னையும் அறியாம ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்காக என்ன சாதாரணமா நினைக்காத ஆதி.
இல்ல மாம், நான் அதுக்காக சொல்லல. இனிமே எல்லாத்தையும் நானே ஸ்ட்ரெயிட்டா பண்றேன்.
என்ன பண்ண போற?
ராகினி மனசுல இடம் பிடிக்க முடியுமான்லாம் தெரியல, ஆனா அவ எனக்கு வேணும். நான் ஆசைப்பட்ட எதுவும் எனக்கு கிடைக்காம போனதில்ல. ராகினியை நான் மிஸ் பண்ணவே மாட்டேன்.
கோதா ஆண்டி வாயால நான் தான் அவங்க வீட்டு மருமகன்னு சொல்ல வைக்கிறேன். அந்த அர்ஜுனை ஜெயிச்சு காட்டுறேன்.
ஆதி, உனக்கு அதெல்லாம் பழக்கம் இல்ல. நானே ஏதாவது ஐடியா பண்றேன், வெயிட் பண்ணு.
என்ன மாம், உங்களுக்கே என் மேல நம்பிக்கை இல்லையா?
ஆதி, நான் அப்படி சொல்லலடா.
மாம், என் உடம்புலயும் உங்க பிளட் தான் இருக்கு. எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க. இந்த தடவை நான் கேம் விளையாடுறேன். ராகினியை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க கோதா ஆண்டியை சம்மதம் சொல்லுவாங்க.
என்னடா பண்ண போற?
வெயிட் பண்ணி பாருங்க.
ஏ.
எப்படியோங்க ஒரு வழியா புது யூனிட்ட ஆரம்பிச்சிட்டோம். வேலை ஸ்டார்ட் ஆயிடுச்சுல.
ம்
சர்டிபிகேட்டை தரவே மாட்டேன்னு சொன்ன ஆள்கிட்ட இருந்து சாமர்த்தியமா நீங்க வாங்கிட்டீங்க.
ஆ நம்ம கூட நேர்வழியில் தான் வாங்கணும்னு ரொம்ப முயற்சி பண்ணோம். ஆனா அந்த ஆள் கடைசி வரைக்கும் ஒத்துக்காதனால இப்படி கோல்மால் பண்ணி வாங்க வேண்டியதாயிடுச்சு.
அத்தை கூட நீங்க புத்திசாலித்தனமா ஃபங்க்ஷனை நடத்திட்டீங்கன்னு தான் பேசிட்டு இருந்தாங்க. முன்னாடிலாம் இந்த மாதிரி தப்பு எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ அநியாயமா நடந்துக்கிற ஆள்கிட்ட நாம நியாயமா நடந்து எந்த பிரயோஜனமே இல்லைன்னு சொல்றாங்க.
ஆனா எதுக்கு அந்த ஆஃபீஸர் நம்ம இனாகரேஷன் நிறுத்தணும்னு ட்ரை பண்ணதான் எனக்கு புரியவே இல்லை.
சில பேருக்கு அடுத்தவங்க நல்லா இருந்தாலே பிடிக்காதுங்க. அவங்கள மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் இப்படிதான் பண்ணணும். சாப்பிடுங்க.
ஏ போதும் போதும் போதும்.
சார்.
ஆ
ஓ, சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? வாசனை கமகமன்னு அடிக்குது. ஓ, வெண்டைக்காய் பொரியலா?
ஆமா,
பாப்பா உட்காரு, வா சாப்பிடு, வா உட்காரு.
இல்லை பரவாயில்ல சார், நீங்கள் சாப்பிட்ற நேரத்தில் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லலாம் தான் வந்தேன். நீங்கள் சாப்பிடுங்க சார், நான் அப்புறம் வரேன்
சரி,
ஏங்க அவரை கூப்பிடுங்க, உட்காந்து சாப்பிட்டோம்.
நீ ஏன் சொல்ற?
சீக்கிரம் கூப்பிடுங்க, போயிட்டு போறாரு.
அர்ஜுன் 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 கொஞ்சம் இங்க வாப்பா.
சார்.
நீ உட்காரு, வா சாப்பிடலாம்.
இல்லை பரவாயில்ல சார், நான் கேன்டீனில் சாப்பிட்டுக்கிறேன். அவங்க உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க.
இல்ல சாப்பாடுலாம் நிறையவே இருக்கு, நீங்க உட்காருங்க சாப்பிடலாம்.
பரவாயில்ல வா உட்காந்து சாப்பிடு. சொன்னா கேளு வா.
பரவாயில்ல உட்காருங்க, ஸ்பூன் கூட இருக்கு, ஸ்பூன்ல சாப்பிடுங்க.
அட என்னப்பா நீ உட்காருப்பா.
மேடம், நீங்களே என்னை சாப்பிட கூப்பிட்றது என்னால் நம்பவே முடியல மேடம்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
சாரி, தப்பாக நினச்சிக்காதீங்க. ஆரம்பத்திலிருந்தே உங்களுக்கு என்ன அவ்வளோவா பிடிக்கலையோன்னு எனக்கு தோணும். நீங்கள் சாருக்கு லஞ்ச் எடுத்துகிட்டு வரும்போது நான் விஷ் பண்ணால் கூட நீங்கள் சரியாக ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டீங்க, அதனால் சொன்னேன்.
ஆமா அர்ஜுன், நீங்க சொல்றது சரிதான். அதுக்கு முதல்ல நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன்.
ஐயோ மேடம், எதுக்கு மேடம் நீங்கள் சாரியெல்லாம் சொல்கிறீங்க? உங்களுக்கு நான் பிடிக்காத மாதிரி ஏதாவது பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க மேடம்.
இல்ல இல்ல, உங்க மேல எந்த தப்புமே இல்ல. ஓப்பனா ஒரு விஷயம் சொல்றேன். எங்க வீட்டுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க தெரியுமா?
ஆமாம் மேடம், அன்னைக்கு கூட சுமங்கலி பூஜை இருந்ததே.
அன்னைக்குதான். அப்போ நீங்க வீட்டுக்குள்ள வந்த உடனே பூஜை ரூம்ல இருந்த விளக்கு அணைஞ்சிடுச்சு. அது எனக்கு ஏதோ ஒரு கெட்ட சகுனம் மாதிரி பட்டுச்சு. என் உள் மனசுல கடவுள் எனக்கு ஏதோ சொல்ல வராரோன்னு தோணுச்சு.
சரஸ்வதி என்ன இது? இதெல்லாம் எதுக்கு அவன்கிட்ட சொல்லிட்டு இருக்க? அவன் ஃபீல் பண்ண போறான்.
சார் சார் இல்லை பரவாயில்ல சார், என்னென்னு தெரியாமல் போனதான் நான் ஃபீல் பண்ணுவேன். நீங்கள் சொல்லுங்கள் மேடம்.
அது மட்டும் இல்லாம உங்க பேச்சு, செயல் எல்லாமே ரொம்ப ஓவர் பர்ஃபெக்டாவே இருந்துச்சு. ரொம்ப நல்லவரா இருக்காருன்னு வீட்ல எல்லாருமே பேசினாங்க. அதுலயே ஏதோ தப்பா இருக்குமோன்னு என் மனசுக்கு பட்டுச்சு. இவர்கிட்ட கூட நான் சொன்னேன்.
சரஸ், என்னது இது? அவனை உட்கார வச்சு சாப்பாடு போட்டு அவனே குறை சொல்ற மாதிரில இருக்கு.
மனசுல பட்டதை சொல்றது தானுங்க நல்லது.
ஆமா மேடம், சில பிரச்சனைக்கு தீர்வு ஓப்பனா பேசுறது மட்டும்தான்.
பாருங்க, இப்ப கூட ரொம்ப நல்லவராவே இருக்கீங்கல்ல. இதுதான் எனக்கு ஒரு மாதிரி டவுட்டை கொடுத்துச்சு. அதான் உங்ககிட்ட முகம் கொடுத்து பேசவே இல்லை. ஆனா கம்பெனிக்கு நீங்க பண்ண நல்லதெல்லாம் இவர் சொல்லும்போது எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ராகினிய வண்டியில அடிபட விடாம காப்பாத்துனது, கைவிட்டு போன கான்ட்ராக்ட் திரும்ப கிடைக்கிற மாதிரி பண்ணுது, இது எல்லாத்துலயும் எங்க குடும்பத்துக்கு நீங்க நல்லதுதான் பண்ணிருக்கீங்க. அப்புறம் தான் யோசிச்சேன், நான் தான் தேவையில்லாம உங்களை சந்தேகப்பட்டுட்டேன்னு. அதை நினைச்சு எனக்கு வருத்தமாவே இருந்தது.
பரவாயில்லைங்க, உங்க பார்வைக்கு அப்படி தெரிஞ்சிருக்கு, அது தப்புன்னு சொல்ல முடியாது.
இவனு தப்பா நினச்சிக்காதப்பா. சரஸ்வதிக்கு எங்க குடும்பத்து மேல கொஞ்சம் அக்கறை அதிகம். அதனால சின்ன சின்ன விஷயத்தை கூட அவ பார்த்து பார்த்து தான் செய்வா. உன்னை ஆரம்பத்தில் பார்த்தப்ப அவ கொஞ்சம் தப்பா கணிச்சிட்டா, அவ்வளோதான்.
நான் எதுவும் நினைக்கல சார். அவங்க சுச்சுவேஷன் எனக்கு நல்லா புரியுது. எங்க அம்மா கூட இப்படிதான் விளக்கணையிற விஷயத்துல ரொம்ப சகுனம் பார்ப்பாங்க.
ஆனா கம்பெனிக்காக நீங்க ஓடி ஓடி வேலை பாக்குறது நான் என் கண்ணால பாக்குறேன். எங்க அத்தை மாமா கூட உங்களை ரொம்ப பாராட்டி பேசினாங்க. பெரியவங்க உங்களை நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்காங்க. உங்களை எங்க குடும்பத்துல ஒருத்தர்னு சொன்னாங்க பாத்தீங்களா? அப்பதான் எனக்கே உரைச்சுது. நான் தான் கொஞ்சம் பழைய ஆளு மாதிரி யோசிச்சுட்டேன். சாரி அர்ஜுன்.
ஐயோ போதும் மேடம், நிறைய தடவை சாரி சொல்லிட்டீங்க, எனக்கே கூச்சமா இருக்கு. நான் நல்லவனா இல்லையான்லாம் எனக்கு தெரியாது, ஆனா நல்லது மட்டுமே நினைச்சா போதும், நல்லது நடக்கும்னு எங்க அம்மா எனக்கு சொல்லி வளர்த்துருக்காங்க. அப்படி நல்லது நினைக்கிறதால தான் சீக்கிரமே நீங்களும் என்னை புரிஞ்சுக்கிட்டீங்க. நல்ல வேலை இப்போது சொன்னீங்களே, இல்லைனா நான் எதுக்குமே சரிப்பட்டு வரமாட்டேன்னு புரியாமலே சுத்திட்டு இருந்திருப்பேன். மேடம், சாம்பார் வாசனை இழுக்குது, கொஞ்சம் சாப்பிட்டுக்குவா?
ப்ளீஸ் சாப்பிடுங்க. இன்னும் கொஞ்சம் பொரியல் வைக்கவா?
சாப்பிடுப்பா.
இல்ல இல்ல போதும்.
சரஸ்வதி, அன்னைக்கே நான் என்ன சொன்னேன்? அர்ஜுன் ரொம்ப நல்ல பையன், நீயே போக போக அவனை புரிஞ்சுப்பேன்னு சொன்னா இல்லையா? ம், இப்போ புரிஞ்சுதா?
புரிஞ்சுது.
ஆ, வெண்டைக்காய் வை.
ம். அர்ஜுன், உங்க போனுக்கு கால் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஹலோ, ஆ சொல்லுங்க. ஓ அப்படியா, நான் இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், அப்புறம் கால் பண்ணட்டுமா? ஆ ஆ மேடம், சாம்பாரும் பொரியலும் ரொம்ப சூப்பராக இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு வீட்டில் சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
ம், அப்புறம் என்ன, நாளைக்கு அர்ஜுனுக்கு சேர்த்து வீட்டிலேருந்து கொண்டு வந்துடலாம்.
ஐயோ சார், எதுக்கு சார் தேவையில்லாம உங்களுக்கு சிரமம்?
இதுல என்னப்பா சிரமம் இருக்கு? சரஸ்வதி, நாளையில இருந்து அர்ஜுனுக்கு சேர்த்து நான் வீட்டில் சாப்பாடு கொண்டு வந்துடணும். ஓகே? அர்ஜுன், என் ஒய்ஃப் ரொம்ப நல்லா சமைப்பாங்க, திருப்தியா சாப்பிடணும்.
சரிங்க சார்.
ராகினி கூட இவ்ளோ க்ளோஸா போட்டோ எடுத்திருக்காரு, அது வால்பேப்பர்லயும் வச்சிருக்காரு. இவங்களுக்குள்ள ஏதாவது இருக்கா?
உண்மை தெரிஞ்சோன்னா அந்த ஆபீசர் முகத்தை பார்க்கணுமே, காதுல இருந்து புகை மட்டும் தான் வரல, அந்த அளவுக்கு நொந்து போயிட்டாரு மனுஷன்.
சர்டிபிகேட்டே தரமாட்டேன்னு சொன்னவரு கடைசியில ஸ்வீட்டை வீட்டுக்கு பார்சல் கேட்டு வாங்கிட்டு போனாரு.
இந்த ரமச்சு பையன் பெரிய கில்லாடி இருக்கானேப்பா, மந்திரி மாதிரி பேசி ஏமாத்திருக்கானே.
ஆரம்பத்துல நம்ப மாட்டாரோன்னு ஒரு டவுட்ல தான் இருந்தோம். ஆனா எதிர்பார்த்ததோட ஒரு டம்மி பீஸால இருக்காரு. இவங்களுக்குலாம் எப்படிதான் வேலை கொடுத்து சம்பளம் கொடுக்குறாங்களோ தெரியல.
பொதுவா இப்படி ஒருத்தரை பொய் சொல்லி ஏமாத்துறது தப்புதான். ஆனா அவர் நியாயமா நடந்துக்கல. அந்த இடத்துல நமக்கு வேற வழி இல்லாம தானே இப்படி நடந்துக்க வேண்டியதா போச்சு.
அண்ணா, நீங்க ஏமாத்திட்டீங்கன்னு அவர் திரும்ப பிரச்சனை பண்ண மாட்டார்ல?
இல்ல ராகினி, நம்ம கையில தான் எல்லா பேப்பர்ஸும் ப்ராப்பரா இருக்கே. இதுக்கு மேல பிரச்சனை பண்றதுல அந்த ஆளுக்கு எந்த யூஸ்மே இல்ல.
முதன் முதல்ல கம்பெனி ஸ்டார்ட் பண்ணும்போது கூட இவ்வளவு பதட்டம் இல்லப்பா. நல்ல வேலை, கடைசி நேரத்துல எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணி புதுசா யூனிட்டும் போட்டாச்சு. இப்பதான் ரிலாக்ஸ்டா இருக்கு.
இன்னிலிருந்தே வேலையை தொடங்கியாச்சு இல்லப்பா?
ஆமாமா, ப்ரொடக்ஷன் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த வீக்லயே டெலிவரிக்கு ரெடி ஆயிரும்.
ஆ, புதுசா நிறைய பேரை வேலைக்கு எடுத்திருக்கீங்க. நம்ம குடும்பம் இன்னும் பெருசா இருக்கு. உங்களுக்கு பொறுப்பும் அதிகமாயிருக்கு. இந்நாள் வரைக்கும் நம்ம கம்பெனிக்கு இருக்கிற பேரும் பெருமையும் இன்னும் வளரணும்பா.
அதெல்லாம் சொல்லணுமாமா? நீ வேணா பாரு, நம்ம கோதை இண்டஸ்ட்ரீஸ் தமிழ்நாட்டிலேயே இல்ல இல்ல இந்தியாவிலேயே முதல் இடத்துல இருக்கிற கம்பெனின்னு பேர் வாங்கி காட்டுறாங்களா இல்லையான்னு பாரு.
முதல்ல வரணும்னு போட்டி போட ஆரம்பிச்சா அடுத்தவங்கள முந்தறதுலயே காலம் போயிடும். முதல் இடங்கிறது என்னைக்குமே நிரந்தரம் கிடையாதுங்க. அது நமக்கு வேண்டாம். தரமான நிறுவனம்னு பேர் எடுத்தா போதும், நூறு வருஷம் ஆனாலும் அதுதான் நிலைச்சு நிற்கும்.
இப்படியெல்லாம் யோசிக்கிறதுக்கு உன்னால மட்டும் தான் முடியும். நீ யோசிக்கிறதையும் அவங்க நல்லபடியா செஞ்சு காட்டுவாங்க.
கண்டிப்பாப்பா. இன்னைக்கு ரெண்டு யூனிட்டா இருக்கிறது நாளைக்கு மூணு யூனிட் நாலு யூனிட்னு பெருசா வளரும். அதே போல ரெண்டாயிரம் பேருக்கு வேலை கொடுக்குற கம்பெனியா நம்ம கம்பெனி மாறப்போகுது. அம்மா கனவு நிறைவேறும்.
அப்பா, இப்போ எங்க கூட அர்ஜுனும் இருக்கான்ப்பா. பழைய கான்ட்ராக்ட் கிடைக்கிறதுக்கு அவன் தானே காரணம்.
நானும் கவனிச்சேன், இன்னைக்கு கம்பெனியில எல்லா வேலையும் அந்த பையன் தானே ஓடி ஓடி பாத்துக்கிட்டு இருந்தான்.
அம்மா, ஃப்ரெண்டு கம்பெனி தானேன்னு அவன் கேர்லெஸ்ஸாக இருந்ததே இல்லை. ரொம்ப சின்சியர்மா. புது யூனிட் ஓப்பன் பண்ணுற டென்ஷனே எங்களுக்கு கொடுக்கலமா. எல்லா வேலையும் அவனே எடுத்து போட்டு செஞ்சுட்டான்.
ஆமாம்மா, புது யூனிட் ஓப்பன் பண்றதுக்கு அவன் ரொம்ப முக்கியமான காரணமாக தான் இருந்தான்.
சரியான நேரத்துல அர்ஜுன் உங்க கூட வந்து சேர்ந்துருக்காம்பா. நீங்க மூணு பேருமா சேர்ந்து கம்பெனி நல்லபடியா ரன் பண்ணுங்க.
ம்,
டேய், உங்களுக்கு கேட்கணும்னு நினைச்சேனப்பா, தீபாவளி வருது, ஒர்க்கர்ஸ் எல்லாம் போனஸ் பண்ணுமேப்பா, பணத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டீங்களா?
ஆ, ரெடி பண்ணிட்டு இருக்கோம்ப்பா. புது யூனிட் ஸ்டார்ட் பண்ணுறதுலையும் புதுசாக ஆளுங்களை ஹையர் பண்ணுறதுலையும் நிறைய இன்வெஸ்ட் பண்ணிட்டோம். இன்ஃபேக்ட் இந்த மந்த் சேலரி கொடுக்கறது கூட கேஷ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
அப்புறம் எப்படி கார்த்தி இந்த மாசம் சேலரி போனஸ்லாம் கொடுக்க முடியும்?
அதானே, புதுசா திடீர்னு இப்படி சொல்றீங்க? சம்பளம் கொடுக்காம இருக்க முடியாதே.
ஆ, இதுக்கு உங்க ஃப்ரெண்டு அர்ஜுன் எந்த ஐடியாவும் கொடுக்கல. கோல்டு மெடலிஸ்ட் கிட்ட சொல்லுங்க, அதுக்கும் பிரில்லியண்டா யோசிப்பாரு.
ராகினி, நாளைக்கு எக்ஸாம் இருக்குல்ல, இன்னும் படிக்கல?
ஆ ம் படிக்கணும் அண்ணி.
படிக்கிறத விட்டுட்டு இங்க என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
ஆ இல்லம்மா, எல்லாரும் பேசிட்டு இருந்தீங்கல்ல அதான்.
ம், பேசிட்டு இருந்தா உடனே வந்து வேடிக்கை பார்க்க உட்காந்துடணுமா? பரீட்சைக்கு படிக்கணும்ல, போய் படி.
ஆ இன்னும் கொஞ்ச நாள்ல நான் டாக்டர் ஆயிடுவேன். இதை செய்யக்கூடாது அதை சாப்பிடக்கூடாதுன்னு நான் உங்களுக்கு ஆர்டர் போடுறேன்.
ம்,
ராகினி, அதுக்கு முதல்ல எழுதணும், அப்புறம் பாஸ் ஆகணும், அப்புறம் தான் ஃபீஸ் வாங்கணும். ம், போய் படிங்க.
ரெண்டு நாள்ல எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்கணும். இப்ப வந்து பணம் இல்லைன்னு சொல்றீங்களே.
அம்மா, நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்கப்பா. பேங்க்ல மூணு கோடி ரூபாய் லோன் அப்ளை பண்ணியிருக்கோம். ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் கூட முடிஞ்சிச்சு.
கார்த்தி, லோன் சாங்ஷன் ஆயிடுச்சா?
ஆமா வசு, ஆல்மோஸ்ட் நாளைக்கே கிரெடிட் ஆயிரும். அடுத்த நாளே சேலரி போனஸ் எல்லாமே சேர்த்து கொடுத்துடலாம்.
கார்த்தி, எப்பவுமே தீபாவளிக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம போனஸ் கொடுத்துருவோம். அவங்களுக்கும் துணி எடுக்கிறது அது இதுன்னு நிறைய செலவு இருக்கும்ல. அப்பதான் மனசு முழுக்க சந்தோஷமா இருப்பாங்க. சொன்ன நேரத்துக்கு தொழிலாளிங்களுக்கு சேர வேண்டியது போய் சேர்ந்துடணும்ப்பா.
ஆமாப்பா, கோதை இண்டஸ்ட்ரீஸ்ல ஒரு வாக்கு கொடுத்தாங்கன்னா அது எந்த தடை வந்தாலும் எந்த நேரத்துலையும் எந்த சூழ்நிலையிலையும் அதை காப்பாற்றுவாங்க. அந்த பெருமைக்கு எந்த இடத்துலையும் பங்கம் வந்துடக்கூடாது.
அந்த பேர் என்னைக்குமே கண்டிப்பாக மாறாதுப்பா.
ம்,
கார்த்தி, அந்த லோன் கிடைச்சிரும்ல?
கன்ஃபார்ம்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் மேனேஜர் கிட்ட பேசியாச்சு. நமக்கு டென் க்ரோஸ் வரைக்கும் எலிஜிபிலிட்டி இருக்கு. இதுல த்ரீ க்ரோஸ் கிடைக்கிறது பெரிய விஷயமே இல்லை.
இந்த மாதிரி தான்ப்பா. இப்போ இந்த புது யூனிட் ஆரம்பிக்கிறப்போ இந்த ஆஃபீஸர் வந்து ஒரு குட்டையை குழப்பினார்ல, அவரையும் சமாளிச்சு நம்ம ஆரம்பிச்சிட்டோம்ல, அந்த மாதிரி தான்ப்பா இதுவும்.
உங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை, நீங்களே சரியா பண்ணிடுவீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் ஞாபகப்படுத்துறோம், அவ்வளவுதான்.
ஏம்மா, அதான் அவங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு சொல்றாங்கல்ல, நீ ஒன்றும் கவலைப்படாத, அவங்க பார்த்துப்பாங்க.
சரிங்க.
ஆ
கார்த்தி, நாளைக்கு மத்த எந்த வேலையா இருந்தாலும் அப்புறம் பாத்துக்கோங்க. முதல்ல சம்பளம் கொடுக்கறதுக்கு அமௌண்ட் ரெடி பண்ணுங்க.
சரிம்மா, காலையில் நானும் அண்ணனும் பேங்க்குக்கு போயிட்டு தான் கம்பெனிக்கே போக போகிறோம்.
சரி சரி, சீக்கிரம் ரெஸ்ட் எடுங்க, படுங்க போங்க.
ஆ சரிப்பா.
அர்ஜுன் விஷயத்துல ராகினி கிட்ட ஏதோ ஒரு சேஞ்ச் தெரியுதே. ராகினி?
ஆ அண்ணி உள்ள இருக்கேன். டூ மினிட்ஸ் தோ வந்துடுறேன்.
ம் சரி. ஃபேக்டரியில அர்ஜுன் இவ போட்டோ வால்பேப்பரா வச்சிருந்தான். இவ என்ன போட்டோ வச்சிருப்பா?
அண்ணி என்ன
இல்ல, வால்பேப்பரா என்ன போட்டோ வச்சிருக்கேன்னு பார்த்தேன்.
ஃபேமிலி போட்டோ தான்.
பார்த்தேன், நல்லா இருக்கு.
ம்
படிச்சிட்டு இருக்கியா?
ஆ ஆமா அண்ணி, நாளைக்கு வேற எக்ஸாம் இருக்கு.
சரி, இந்த பால் குடி.
ம் ஆ, நான் அப்புறமா குடிச்சுக்கிறேன் அண்ணி. ஆ
எப்போ நல்லா ஆறி போனதுக்கு அப்புறமா? லேசா சூடா இருக்கும்போது குடிச்சாதான் நல்லா இருக்கும். குடி.
ஆ நான் குடிச்சுக்கிறேனே அண்ணி.
ம், காலையில வந்து பார்த்தா பால் அப்படியே இருக்கும். சொல்றது கேளு, குடி.
ஆ ம் ம்
படிக்க போறியா?
ம்
சரி, ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருக்காத, அப்புறம் எக்ஸாம் ஹால்ல தூக்கம் வரும். நான் கூட அப்படிலாம் தூங்கியிருக்கேன்.
ஆ இல்லை அண்ணி, நான் சீக்கிரமா தூங்கிடுவேன். ம்
ராகினி, அன்னைக்கு உன்னை பார்க்கறதுக்கு உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்ததா சொன்னாங்களே,
ம் ஆ ஆமா அண்ணி, புக்கு வாங்க வந்திருந்தா.
உனக்கு காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் இருக்காங்களா?
ஆ இல்லையே, ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் கூட டச்ல தான் இருக்காங்க.
வெளி சர்க்கிள்லயும் உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல? இப்போ ஆதி கூட உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட் தானே?
ஆமா, நாங்க நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான். அண்ணி ஏதோ கேட்க வரீங்கன்னு தெரியுது, ஸ்ட்ரைட்டாவே கேளுங்க.
ராகினி, உனக்கு அர்ஜுனும் ஃப்ரெண்டு தானே?
ஆ.